ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா எங்கள் குலதெய்வம் கோயில் மகா சிவராத்திரிக்கு வந்து சாமி கும்பிடக்காண்டி வந்திருந்தேன். ராமர் கோயில் பட்டு வேட்டி துண்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். மொதல் வந்து பூசாரி இல்லை, நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பூசாரி வந்துட்டாங்க. வந்துட்டு தேங்காவெல்லாம் எல்லாமே உடச்சிட்டு பட்டெல்லாம் சாத்திட்டு சாமிக்கு பாப்பாவை அப்படியே சாமி கும்பிட்டுட்டு, பாப்பாவை நானா என் ஹஸ்பண்ட் எல்லாமே சாமி கும்பிட்டுட்டு பாப்பாவை கீழே சாமிக்கு முன்னாடி போட்டு சாமி கும்பிட்டுட்டு பாப்பாவை தூக்கிட்டு எல்லாருமே கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே மகாசிவராத்திரிக்கு போயிருப்பீங்க. நம்ம மாசியில் வந்து ப ஒரு நாள்னாச்சும் போயிட்டு வந்துடணும் குலதெய்வம் கோயிலுக்கு. அப்புறம் நான், எங்கள் எங்கள் மாமா, எங்கள் எங்கள் அக்கா, என் ஹஸ்பண்டு எல்லாருமே போயிருந்தோம். அப்புறம் கிளம்பிட்டோம். கிளம்புனதுக்கப்புறம் ஒரு வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் நான் நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும் வண்டியில் வந்துட்டோம். என் பாப்பா வந்து எங்கள் அக்கா வச்சுருந்தாங்க.
இது வந்து ராமர் கோயிலில் கொடுத்தாங்க. நாங்கள் வந்து ப பட்டு சாமி காளியம்மனுக்கு பட்டு, ராமருக்கு வேட்டி துண்டு எல்லாமே எடுத்துகிட்டு போனோம். மாலை, பன்னீர், அபிஷேகத்துக்குள்ள பொருட்கள் எல்லாமே வாங்கிட்டு, சூடம்பத்தி எல்லாமே வாங்கிட்டு போனோம். போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டோம். அங்கே வீடியோ எடுக்க முடியல. இந்த இது வந்து சாமி கும்பிட்டு முடித்தோடனையுமே கொடுத்தாங்க எங்களுக்கு பிரசாதம்.
Thank you for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.